அனைவருக்கும் இனிமையான வணக்கம். நீண்ட நாட்களுக்கு பிறகு சந்திக்கின்றேன். உங்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு விடயத்தை சொல்வதற்காகத்தான் ஓடோடி வந்தேன். என்னன்னா, கொழும்பு நகரத்தில் இருக்கக்கூடிய போக்குவரத்து வீதி சமிக்ஞைகள், அதாவது சிக்னல் லைட்ஸ். இந்த சிக்னல் லைட்ஸ் உங்களுக்கு தெரியும் எந்தெந்த இடங்கள்ல இருக்குன்னு, வாகனம் ஓட்டுறவங்களுக்கும் அதே போன்ற பாதசாரிகளுக்கும் தெரியும் எந்தெந்த இடத்துல இந்த சிக்னல் லைட்ஸ் இருக்கு. அந்த சிக்னல் லைட்ஸில் இருக்கக்கூடிய யாசகர்கள் ஒவ்வொரு சிக்னல் லைட்லையும், இப்போ கொழும்பு நகரத்தில் எடுத்துக்கொண்டால் எல்லா சிக்னல் லைட்ஸ்லையும் எப்படியாவது ஒரு ஆள் சரி இருப்பாங்க. சில தெமட்டகொட ஒரு குடவத்த பக்கமெல்லாம் 3-4 பேர் நிற்பாங்க. இவங்க எல்லாம் என்ன கையில் ஒரு பத்தி பேக்கெட், அதே போன்று விளக்கேற்றும் திரி போன்றவற்றை வைத்துக்கொண்டு இதை வாங்குங்க அப்படின்னு சொல்லி கிளாஸை நாக் பண்ணி தட்டி கேட்பாங்க. இதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதே போல் சிலர் பிள்ளையை தூக்கி வச்சுக்கொண்டு கேட்பாங்க. சிலர் ஃபோட்டோ ஒன்று போட்டிருப்பாங்க, எனக்கு பேச முடியாது அப்படின்னு. சிலர் வந்து என்னுடைய ஃபோட்டோ ஒன்று போட்டு பிள்ளை, மகள், மகன் எல்லாம் இருக்கிற ஒரு ஃபோட்டோ, இந்த மாதிரியும் இருப்பாங்க. சிலர் தன்னை மனைவியை தூக்கி கொண்டு யாசகம் கேட்பாங்க. இப்படி இந்த மாதிரி நிறைய பேர் வந்து கொழும்பு நகரத்திலே இந்த போலீஸ் போக்குவரத்து போலீஸுக்கு இடைஞ்சலாகவும் போக்குவரத்துக்கு இடையூறாகவும் அதே போன்று வீதி விபத்துக்கள் அதிகமாக ஏற்பட காரணமாகவும் இவங்கள் இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே இப்போ போலீஸ் வந்து ஒரு நடைமுறையை கொண்டு வந்திருக்காங்க. அதாவது நாங்கள் அந்த யாசகம் கேட்பவர்களை வந்து தடுக்க முடியாது. ஏன்னா எல்லா இடத்திலும் எத்தனை பேர் யாசகம் கேட்குறாங்கன்னு எல்லோரையும் போய் கைது செய்ய முடியாது. ஆகவே அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்களுக்கு இந்த யாசகர்களுக்கு பணமோ அல்லது பொருட்களை வாங்கி கொள்வனவு செய்துவிட்டு பணமோ யாசக பணமோ கொடுக்க நினைப்பவர்கள் கொடுக்கும் போது அவர்களை கையும் மெய்யுமாக பிடித்து தண்ட பணம் அறவிட போகிறாங்க. அதாவது சாரதிகளாகிய உங்களுக்கும் அந்த சாரதி வாகனத்தில் இருக்கக்கூடிய பயணியான உங்களுக்கு, நீங்கள் ஒரு யாசகருக்கு ஒரு சிக்னல் லைட்டில் வந்து நீங்கள் பணமோ அல்லது பொருட்களை வாங்கி கொண்டு கொள்வனவு செய்தீர்கள் என்றால் உங்களுக்கு தண்ட பணம் அறவிட போடுறாங்க. ஏன்னா நீங்கள் ஏன் அவர்களை ஊக்குவிக்கிறீங்க அப்படிங்கிறதுக்காக. ஆகவே தயவு செய்து இந்த மாதிரியான சிக்னல் லைட்ஸுகளில், போக்குவரத்து சமிக்ஞைகள் உள்ள இந்த சிக்னல் லைட்ஸுகளில் நீங்கள் யாசகர்களுக்கு பணம் கொடுத்தால் உங்களுக்கு தண்ட பணம் உங்களுக்கு அறவிடப்படும், யாசகர்களுக்கு அறவிடப்பட மாட்டாது. எனவே தயவு செய்து சிக்னல் லைட்ஸில் நிற்கக்கூடிய யாசகர்களுக்கு பணம் கொடுத்து நீங்கள் அவங்கள ஊக்குவிக்க போகாதீங்க. மனிதாபிமான ரீதியாக பாவப்பட்டு, அனுதாபப்பட்டு, ஆதரவுப்பட்டு, இரக்கப்பட்டு நீங்கள் கொடுக்கக்கூடிய பணம் உங்களுக்கு ஆபத்தாக முடியலாம். அப்போ அவங்க என்ன செய்வாங்க? என்ன செய்வாங்க? பிரச்சனையான கேள்விதான். இந்த கேள்விக்கான பதில் என்னிடமில்லை. நாட்டின் வறுமை எப்படி இருக்குதோ அந்த அளவுக்கு யாசகர்களும் கூடுகின்றனர். நன்றி.